வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்ல, எப்படி வந்து ஒரு தொண்டர்கள் வந்து இறந்து கிடக்கும் போது எப்படி ஒரு தலைவரும் நிர்வாகிகளும் மறைஞ்சு போவாங்க?
மறைஞ்சு போகலையே அவரு. அந்த இடத்துல இருந்தா இன்னும் தானே உயிர் சேதம் அதிகமா வரும். மக்கள் இன்னும் வந்து அவரை தான் பார்க்க நினைப்பாங்க. பொதுமக்கள் செத்து கிடக்கிறத மக்கள் பார்க்க மாட்டாங்க. அவர் ஓடி கை கொடுக்கலாம், செல்ஃபி எடுக்கலாம், அந்த மாதிரி எண்ணத்துல தானே ஓடுவாங்க அவங்க. மக்கள் யாருமே அப்படி தானே பார்ப்பாங்க. இப்ப காசு கொட்டி கிடக்குதுன்னா நம்ம ஒரு உயிர் போச்சுன்னா பாப்போங்க, ஓடி அந்த காசை தானே எடுப்போங்க. அந்த மாதிரிதான் இப்ப எங்களுக்கே ஒரு அறிவு வேணும். ஒரு ஒன்றரை வயசு குழந்தையெல்லாம் கூட்டிக்கிட்டு அவ்வளவு கூட்டத்துக்கு நாங்க வரணுமா? வரணுமா? வரக்கூடாது தானே. வயசானவங்க வரக்கூடாது தானே, மாசமா இருக்கிறவங்க வரக்கூடாது தானே. அது தப்பு யாரு? பொதுமக்கள் மேல, எங்க மேல தானே. விஜய் டிவிலேயே பாக்கலாமே நல்லா, அங்கதான் போய் பாக்கணுங்கிறது. அவ்வளவு கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சோடனே நாம தானே வெளி வெளியில வந்துடணும். ஏன் அங்கேயே நிக்கணும்? அவர் அங்க நின்றுப்பாரு, நின்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகும். அதனாலதான் அவரு இங்க வந்துட்டாரு, வேற எந்த காரணமும் இல்ல. ஆனா அவர் அதுல இருந்து இன்னும் மீண்டு வரல, அந்த சோகத்துல இருக்காரு. ஆனா வருவாரு.